மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்று கூடி கொண்டாடிய கோவில் திருவிழா. இஸ்லாமியர்கள் நபிகள் நாயகம் பிறந்த நாளை மிலாடி நபி விழாவாக கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் தஞ்சாவூரில் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக இந்து பெண்களுடன் இஸ்லாமிய பெண்கள் இணைந்து தஞ்சை கீழவாசலில் உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு நிசும்பசூதனி வடபத்திரகாளியம்மன் கோவிலில் ஆவணி வெள்ளி சிறப்பு வழிபாடுக்கு வந்த சிறுவர், சிறுமிகள், ஆண்கள், பெண்கள், முதியவர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு எலுமிச்சை பழசாறு, ரோஸ் மில்க், பாதாம் பால், செவ்வாழை பழம் மற்றும் ஐஸ்கிரீம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. மத சார்பின்மை மற்றும் சமய நல்லிணக்கத்தை வலியுறுத்தி சமய வேறுபாடுகளை கடந்து மக்கள் அனைவரும் சகோதரத்துவத்துடன் வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் நடைபெற்ற இந்த இறைப்பணியில் இஸ்லாமிய பெண்கள் தங்களையும் இணைத்துக் கொண்டு கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு பழசாறு வழங்கியதைக் கண்டு பக்தர்கள் மத வேற்றுமை இல்லாமல் புன்னகையுடன் பழசாறு வாங்கி பருகி சென்றனர். கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்களுக்கு இந்து மற்றும் இஸ்லாமியர்கள் இணைந்து குளிர்பானங்கள் வழங்கி தாகம் தீர்த்த சம்பவமானது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.